நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இளைஞனுக்கு வயது 87. ஆம், வவுனியாவின் பூம்புகார் கிராமத்தில் வசிக்கும் சுப்பையா என்கிற இந்த இளைஞர் பல திறமைகளை கொண்டவர். சாதாரண விவசாயியான இவர் ஆரம்பத்தில் மோட்டார் கார்கள், நீர்ப்பம்பிகள் திருத்தும் மெக்கானிக்காக வேலை பார்த்து கொண்டிருந்தார்.
வெயிட் காணாது, ஒரு நாட்டுகளை டைப் பண்ணுறது இதுகளெல்லாம் வெயிட் காணாது. அதுக்கும் பிறகு தான் இந்த வேலை உடல்நல நல்லா இருக்கணும், நோய் நொடிகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இதுகளை நான் செய்கிறேன். நான் சில 3 பேரும் நாங்கள் மனுஷி வயது போட்டு, இன்னொரு மகள் கால் பலம் சரியில்லை, ஆக்சிடென்ட் பட்டது, அதை வேலை இல்லை. நாங்கள் 3 பேரும் தான் இருக்கோம்.
பெரிய அளவில் விவசாயம் செய்யாவிட்டாலும் தான் யாரிடமும் கையேந்தக்கூடாது என்பதற்காக சுயமாக இதை செய்வதாக தெரிவிக்கின்றார்.
நான் எந்த விருப்பத்துக்கும் தான் செய்வேன்லாம், அவையை கட்டாயப்படுத்தி செய்ய முடியாது. நானாக செய்வேன் இந்த விருப்பத்தின்படி. எந்த சுயத்தை முடிக்கிறதுக்காக நான் செய்து கொண்டு போகிறேன். இல்லை கடைசியாக எல்லா பிள்ளைகளும் வந்து இதை பிடுங்கி கொண்டு சேர்த்து தருங்க. எல்லா பிள்ளைகளும் வந்து பேரப்படுவேன் பேத்துவேன் அதெல்லாம் வந்து பிடுங்கி எல்லாம் ஆஞ்சு எல்லாம் தருங்க. தந்து காசை தருங்க கொண்டு விற்றுட்டு நான் அதை பயன்படுத்துகிறது. என்ன தேவைக்கு பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்துவேன்.
இன்றும் தனக்கு முதன் முதலாக தொழில் வாய்ப்பை வழங்கியவருக்கு உரிய மரியாதை செலுத்தி வருகின்றார் இவர். கச்சான், உளுந்து, பயறு, மிளகாய், தக்காளி என்று தனக்கு தேவையான எல்லாவற்றையும் உற்பத்தி செய்து தன்னிறைவோடு ஆரோக்கியமாக வாழும் சுப்பையா இத்தனை வயதிலும் அவரின் ஆரோக்கியத்திற்கு காரணம் என்ன என்பதை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலை செய்து களைப்பாடு சேர்ந்து வேலை செய்து அப்படி இருந்தாருனாக்கா கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். மரக்கறி தான் சாப்பிட்றோம், மச்சம் சாப்பிட்றதில்ல, குடிக்கிறதில்ல. நெடுக சைவம் தான். ஏதோ சாப்பாடு தார உணவுகளை சாப்பிடுவேன். இதுக்குன்னு விசேஷமாக சாப்பிட்றதில்ல. எந்த மனநலம் தான் எனக்கு உறுதியாக இருக்கணும். படுக்க நான் செய்கிற இடங்கள் கொஞ்சம் சோவாக வடிவாக இருக்கணும். அந்த மனதுக்கு சந்தோஷம் தான் வேணும், வேறு ஒன்றும் தேவையில்லை. அது வரையும் குயிக்காக செய்வேன். அந்த ரெண்டு மணி நேரத்தை செய்கிற வேலையை குயிக்காக செய்வேன். சோம்பல் இல்லாமல் திருக்குறள்னு செய்து முடிச்சுட்டுன்னு பாடுவேன்.
இன்றைய இளைஞர்கள் ஆரோக்கியமாக வாழ சில அறிவுரைகளையும் சொல்கிறார்.
புகைத்தல், குடி இதுகெல்லாம் பாதிக்கிறப்படுங்க. அதுகளை அகற்றி விட்டோன்னா அடுத்த விட சாப்பாடை எதிர்பார்க்கக்கூடாது. நாங்கள் சாப்பிட்டு நாங்களாக வேலை செய்தால் சுயமாக இருக்கலாம். அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. என்ன கட்டுப்பாடுன்னா, குடிக்கப்படாது, குடிக்கப்படாது, யார் வீட்டுக்கும் போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு நிலைக்கு வந்து எங்களை மனதில் எங்களை ரூட்டு ஒரு இப்போ இந்த தோட்டம் செய்யணும், இப்படி செய்யணும், இந்த காசை இந்த பயன்படுத்தணும்னு திட்டம் இருக்கணும். திட்டம் தான் அது போய்கொண்டே இருக்கும்.
இன்றைய 20 வயது இளைஞர்கள் கூட செய்ய தடுமாறும் தொழிலை 87 வயதாகியும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்போடு செய்யும் சுப்பையா இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.